உஷா, என்ன பண்றே? எங்க எடுத்துட்டு போற? உஷா, ஒட்டை சிவங்கி எடுத்துட்டு போற மாதிரி எடுத்துட்டு போறீங்க. என்னமா அது? உஷா, ஐயோ உஷா, சும்மாரு உள்ள போ. உஷா சும்மாரு உள்ள போ. உஷா சும்மாரு உள்ள போ. உஷா சும்மாரு. உஷா உள்ள போ.
மாட்டேன்.
மாட்டியா? ஐயோ உஷா, உஷா, நீ நல்ல பொண்ணு இல்லம்மா, உள்ள போம்மா. இப்போ உன்னை பார்க்க டாக்டர் வர போறார். டாக்டர்.
அப்பா அப்பா அப்பா, டாக்டர் எப்படி இருப்பாரு? இந்த ஒற்றை கொம்பாட்டம் நீட்டமா உயரமா இருப்பாரா?
ஆமா, உள்ள வரும்போது குள்ளமா இருப்பார். உன்னை பார்த்த உன்னை விசூரம் எடுத்து உயரமாயிடுவார். ஐயோ அப்பா,
நான் ஒண்ணும் டாக்டர் கட்டிக்க மாட்டேன்.
நீ கெட்ட கெட்டுக்கு டாக்டர். இந்த நிலைமையில ஒரு கம்பவுண்டர் கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
அந்த டாக்டரோட பேர் என்ன?
அவர் பேரு டாக்டர் சிங்காரவேலு. சமத்த உள்ள போமா, உள்ள போமா. ஐயோ, அவர் வந்துட்டார் போல இருக்கே. உள்ள போமா.
வாங்க வாங்க, உங்களுக்கு யார் வேணும்?
நீங்கதான் டாக்டர் சிங்காரவேலனா? சிங்காரவேலனே வா வா.
உஷா, என் பாட்டை நிறுத்தி விட்டாய்.
உன் பாட்டை கேட்க ஓடோடி வந்தவரை ஏமாற்றாதே.
பாரு பாரு.
பாடுவாதே. நீங்க டாக்டரா? ஆபரேஷன் பண்ண வந்திருக்கீங்களா?
உஷா, பேசாம இருக்க மாட்டேன்.
தண்டம் தண்டம் வெறும் தண்டம். எங்க அப்பா தான்.
டாக்டர் சிங்காரவேலு கொடுக்க சொன்னார் சார்.
ஓஹோ, மாம்பழம் சிங்காரவேலு சித்த பைத்தியம். சி, சித்த வைத்தியம் புஸ்தகம் கொடுத்தாரு.
அதான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப thanks தம்பி.
எனக்கு ரொம்ப thanks.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் ஒரு சில்லறை சர்வீஸ் தானே.
உனக்கு எவ்வளவு சில்லறை வேணும்?
சோ தப்புமா?
தப்பா?
என் ஒரே பொண்ணு,
என் ஒரே அப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி.
ஆமா, எங்க அப்பா ஒரு மாதிரி, நான் ஒரு மாதிரி, நீ ஒரு மாதிரி.
நான் போற இடம்லாம் மாதிரி கேஸாவே வந்து மாட்டுது. அப்ப நான்
தம்பி காபி சாப்பிட்டு போலாம்.
மேடம் thanks sir.
யோ, இந்த புஸ்தகம் எனக்கு தானே? எவ்வளவு சாப்பிட சொன்னார்?
மூணு வேளையும் சாப்பிடுங்க, உங்க இஷ்டம். அப்புறம் விட வாங்கிக்கிறேன் சார்.
இந்த வாங்கிக்கோ.
தம்பி, உங்க பேர் என்னங்க?
ஜெகன்.
ஊருக்கெல்லாம் உபகாரம் பண்றீங்க. மாடியில ஒரு ரூம் காலியா இருக்கு, வாடகைக்கு விடலாம்னு இருக்கேன்.
ஐயோ, எனக்கு வீடு இருக்கு சார்.
அதெல்லாம் முடியாது, நீ தான் குடி வரணும்.
யாராவது நல்ல ஆளா இருந்தா பார்த்து அனுப்புங்க.
அப்ப நீ வேணாப்பா.
ஐயே, யார் உங்களை இந்த சட்டையை போட்டு சொன்னது?
இந்த பாயிண்ட்டுக்கு இந்த சட்டை தான் மேட்சிங்கா இருக்கும் நீ தானே சொன்ன.
இங்க இருந்த பட்டன் என்னாச்சு?
ஐயோ, மாத்திரேன்னு நினைச்சு பட்டனை முழுங்கிட்டேன்.
பரவாயில்ல, பட்டனை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது.
நீ பட்டனை சொல்றியா மட்டனை சொல்றியா?
ஐயோ இருங்க, பட்டனை தச்சு தரேன். ம், அப்படி உட்காருங்க. போங்க. ஐயோ, இந்த நேரத்துல கூடவா? ஆபீஸ்க்கு நேரமாகல, போங்க. ம்.
Sir, sorry sir, very sorry sir. நான் இல்ல சார், இவதான்.
என்ன சார் இது
வழக்கம் போல எனக்கும் என் சம்சாரத்துக்கும்.
பந்தயமா? உங்க பொண்டாட்டி கூட பந்தயத்துக்கு நான் தானா சார் கிடைச்சேன்?
ஐயோ,
காலையில ஒன்பது மணிக்கு ஆபீஸ் போறதை விட்டுட்டு பொண்டாட்டி கூட பந்தயம் போடுற நேரமா சார் இது?
இனிமே நேரத்தை மாத்தி வச்சுக்கிறேன் சார்.
ஐயோ சமத்து, முதல்ல ஆபீஸுக்கு போங்க.
வரட்டுமா?
பா பா.
சீக்கிரம் நான் கனவுக்கு போகணும், சீக்கிரம்.
பாஸ் பெட்டர் தானுங்களா?
இது மஞ்சள் கலர் தானே?
நீங்க கண்ணாடி கழட்டிட்டு பாருங்க தெரியும்.
மஞ்சள் தான். இந்த புடவையில படுத்தாதாயா அந்த சுந்தரியே சொப்னத்துல வரா.
ஏங்க உங்களுக்கு சொப்பனத்துல வர்ற அந்த பொண்ணுக்கு இந்த கலர் தான் பிடிக்க முடியும். என்னங்க கணக்கு?
கணக்கா கேக்குற நீ அறிவு கெட்டவனே. இந்த கலர் புடவை கட்டிக்கிட்டு தான் அவ சொப்னத்துல வரான்ற. மேனேஜர், இந்த பொண்ணை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். நான் அவளை தான் கட்டிக்க போறேன்.
ஏங்க உங்க சொப்பனத்துல வந்த பொண்ண நான் எப்படிங்க தேடி கண்டுபிடிக்கிறது?
போனா போது, நாளைக்கு சொப்னத்துல நீ வா, உனக்கு அந்த பொண்ணு அடையாளம் காட்டுறேன்.
ஏங்க அந்த பொண்ணுக்கு என்ன பிடிச்சு போச்சுன்னா?
என்ன சொன்ன? பொண்ணு get out, get out, get out, get out, get out. Okay,
ஒரு ராத்திரி நான் எதிர்பார்த்தவள், ரதிரம்பையின் வழி வந்தவள், இளநெஞ்சினில் காதலை வளர்த்தவள். ஒரு முறை என்னை தொடவிடு, விரைவினில் வாமயிலே.
ஆசை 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 வச்சே, ஆசை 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 வச்சே, என் மன்மதா நான் உன்னை கொஞ்சவா, உனக்காகவே உருவானவள் ரதி மேனகை ரம்பையில் உயர்ந்தவள். உயிரினில் உடல் உருகிட தழுவிடவா அழகே.
No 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 no. மயங்கிடும் காதல் கிளிகளே, அவளிடம் பேசும் விழிகளே. மயங்கிடும் காதல் கிளிகளே, அவளிடம் பேசும் விழிகளே. கம்பனில் இல்லாத கவிதைகள் கண்களில் சொன்னாலே திருமகள்.
நான் தானே தேவதை, நீ சூடும் மேகலை, தீராத ஆசை கொண்டு வா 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 வா.
ஒரு ராத்திரி நான் எதிர்பார்த்தவள்,
உனக்காகவே உருவானவள் ரதி மேனகை ரம்பையில் உயர்ந்தவள்.
ஒரு முறை என்னை தொடவிடு விரைவினில் வாமையிலே.
கனிகளும் தேனில் நனையுதே, இதழ்களில் ஈரம் படியுதே. கனிகளும் தேனில் நனையுதே, இதழ்களில் ஈரம் படியுதே. இந்திரலோகத்தை வென்றவள், மன்மத பாணத்தை கொண்டவள்.
என் காதல் மேனகை நீ இல்லை தாடகை, உன் மீது ஆசை இல்லை போ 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 போ.
என் மன்மதா, நான் உன்னை கொஞ்சவா?
அதிரம்பையின் வழி வந்தவள், இளநெஞ்சினில் காதலை வளர்த்தவள்.
உயிரினில் உடல் உருகிட தழுவிடவா
என் ஒய்ஃப் சமையல் எப்படின்னு சொல்லவே இல்லையே.
சமையல் பிரமாதம். இந்த கேசரி ஒண்ணே போதுமே.
கேசரி இல்ல சார், அது அல்வா, திருநெல்வேலி அல்வா.
ரொம்ப டாப்.
பொங்கல் மட்டும் என்ன பிரமாதமா இருக்கேன்.
அது பொங்கல் இல்ல சார், உப்புமா.
நினைச்சேன் பொங்கல் மாதிரி ஒரு உப்புமா நான் சாப்பிட்டதே இல்லை. எக்ஸலண்ட்.
என் ஒய்ஃப் சமையல்ல டிப்ளமோ வாங்கியிருக்கான்.
அப்படியே
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நான் சமைக்க போறேன், நீங்க சாப்பிட போறீங்க.
இல்ல நாங்க தப்பிச்சிருவோம். நானும் லட்சுமியை ஊட்டிக்கு போறோம். ஆபீஸுக்கு பத்து நாள் லீவ் போட்டேனே.
பரவாயில்லையே, இன்னும் எத்தனை ஞாயிற்றுக்கிழமை இருக்கு, விட்டுருவேன்.
படம் பிடிக்கிறீங்களே சார்.
பாவம், ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க? சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டா வீட்டு சாப்பாடு சாப்பிடலாம்ல.
அவன் கல்யாண சமாச்சாரத்தை மட்டும் கேட்காதீங்க.
ஏன், யாரையாவது லவ் பண்ணீங்களா?
கரெக்டா சொல்லிட்டீங்களே. அவன் ஊர்ல இருக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணா,
அப்ப அவளே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
அதுலதான் சார் சிக்கல்.
ஏன்?
ஒரு நாள் திடீர்னு அந்த பொண்ணோட குடும்பத்தையே காணோம்.
ஐயோ, என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, அந்த பொண்ணோட அப்பனுக்கு இவங்க பழகிறது பிடிக்கல.
எப்படி இருந்தாலும் நான் அவளை கண்டுபிடிச்சிருவேன். எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது ராஜி கூட தான்.
மிஸ்டர் ராமு, நான் உங்களை ரொம்ப பாராட்டுறேன். ஆனா நீங்க தேடி கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவளுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கணுமே.
இல்லைங்க, ராஜி என்னை ஏமாத்த மாட்டான். எனக்காக எவ்வளவு காலம் வேணாலும் காத்துக்கிட்டு இருப்பா.
நீங்க பெரிய மெடிக்கல் எக்ஸ்பர்ட், நியூரோ சர்ஜன், உங்களுக்கு தெரியாததா என்ன போல பைத்தியக்காரன் தெரிய போகுது? சொல்லுங்க.
ஆமா, சரசு எங்க?
இன்னைக்கு கூட வரதான் இருந்தா, ஆனா ஹாஸ்டல்ல என்ன ப்ராப்ளமோ வரல.
போன தடவை வந்த போது கூட நான் பார்க்க முடியல, அப்படியே ஜப்பானுக்கு போயிட்டேன்.
ஆமா, மெட்ராஸ்ல எத்தனை நாள் தங்குவீங்க?
நான் நாளை நைட்டு நைரோபியில் இருக்கணும்.
நைரோபி இல்லையா?
நைரோபி எங்க இருக்கு தெரியுமா?
மவுண்ட் ரோட்ல.
அது ஐஓபி. நைரோபி ஆப்பிரிக்காவில் இருக்கு.
உஷி குஷியா வாமா, நம்ம டாக்டர் ஒண்ணும் செய்ய மாட்டாரு.
ஒண்ணு செய்யாததுக்கு டாக்டர்.
She seems to be very intelligent.
இங்க என்ன பார்வை? சோறை பிசைஞ்சு அப்படியே வச்சிருக்கீங்க, சாப்பிடுங்க.
நான் சாப்பிட மாட்டேன்.
ஊட்டி விடணுமாக்கோ?
ம்,
ம்,
சமத்து குட்டி. ஆ,
இந்த.
சந்துரு சார், பூவா சாப்பிடுறீங்களா?
வாங்க வாங்க. சாருக்கு சொந்த ஒரு திருக்கழுக்குன்றமா?
ஏன் சார்
கழுகு மாதிரி சுத்துறீங்களே சார், இப்படி பண்ணிட்டீங்களே.
சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்க.
வாங்க சார், வாண்டி போமா. கரடி பைய, கரடி கரடி.